ஆனா இங்க யாருமே தட்டி கேட்கல. துணிஞ்சு அதுக்கு அவர்களை தட்டி கேட்பதற்காக மதுரை மண்ணிலேயே தமிழகத்தின் அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்து இங்க உட்கார வைப்பேன்னு களம் கண்டிருக்கிற நமது சமநீதி போராளி கே கே செல்வகுமார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த உங்க நீங்க உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டின் பின்னணியிலும் நாங்கள் நிழலாக இருக்க ஆசைப்படுகின்றோம். ஏன்னா மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் உண்மையாக உள்ள இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மண் மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் முன்னோர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஒரு தூக்குனாங்குருவி கூட வச்சுக்கிட்டு இந்த வருஷம் எப்படி மழை வரும்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சவன், ஒரு எறும்பு ஈசல் புத்துல இருந்து வெளியே வர்றதை வச்சுட்டு எனக்கு எப்படி மழை வரும்னு சொல்ல தெரிஞ்சவன், இந்த மண்ணை வாயில் அள்ளி போட்டு இதுல என்ன விளையும் சொல்ல தெரிஞ்சவன், அதையெல்லாம் பற்றி பேச விட்டு விட்டு இந்த மண்ணில் நீதியை நிலைநாட்ட, நீதி மக்களுக்கான சமூக நீதியை கொண்டு வந்து சேர்க்க என்று அரும்பாடுபட்ட மன்னர்களையும், அதுவும் நெற்றிக்கண் திறப்பினும் நீ அரசனா நீ தெய்வமா இருந்தாலும் நான் தப்புன்னு சொல்லுவேன்னு பேசின நக்கீரன் வாழ்ந்த இந்த மண்ணில் இருந்து கொண்டு உன் வாயில ஏன் இவ்வளவு பொய், உன் வாயில ஏன் இவ்வளவு பொய்? இந்த திமுகவும் இப்படித்தான். திடீர்னு கண்ணகி தூக்கி பிடிப்பாங்க, திடீர்னு கனிமொழி அக்கா என்ன சொல்லுவாங்க, ஐயோ வீட்டுக்காரர் என்ன செஞ்சாலும் சரி சரின்னு சொல்லுது, அந்த அம்மாவை நம்ம தூக்கி தூர போடுவோம்னு பேசும். அப்புறம் அரசியலுக்கு வந்துட்டா சிலையை தூக்கி ஜெயலலிதா தூக்கி சிலையை உள்ள வச்சோடனே இல்ல இல்ல எங்களுக்கு கண்ணகி தான் பெரிய தெய்வம். வாயை இங்கு ஒன்றும் அங்குமாக வாடகைக்கு விடுகின்ற இவர்களிடமிருந்து தேர்தல் நேரத்தில் நாம் கைவிட்டு விட்டோம். தேர்தல் நேரத்துல கடைசியில கொடுக்குற ஒரு ஐநூறு ரூபாயில இவங்களை திருப்பி மேல போய் உட்கார வச்சு அனுப்பிச்சிட்டு நாடாளுமன்றத்தில் மக்களுக்காக பேச வேண்டும் என்பதை மறந்து பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டிய விஷயங்களை அவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரே ஒரு நோக்கம் தாங்க, ஒரே ஒரு இலக்கு தாங்க, மோடியை தப்பா பேசணும், மோடியை எதிர்க்கணும், பிஜேபி எதிர்க்கணும். இதை எதிர்த்துக்கிட்டே இருந்தா இவனுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும், இவன் வாழ்ந்துகிட்டே இருப்பான். நாடாளுமன்றத்தை சென்று பேசுவதற்கு மக்கள் எதற்கு உங்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள்? இந்த மண்ணின் பிரச்சனைகள் இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன தேவையோ இந்த மண்ணுக்கு தேவையானதவனை கேட்டு பெற்றுக்கொண்டு வந்து இங்கள் தர வேண்டும். அதற்கான பணியாளராக உன்னை அனுப்பியிருக்கிறோம், வேலைக்காரனாக அனுப்பியிருக்கிறோம். அங்க போய் வாய்த்த விடால் பேசிட்டு இருக்கிற யாரை பத்தி? மதுரை மண்ணில் இருந்த மன்னர்களை பத்தி நீ செங்கோல் பற்றி பேசிட்டு இருக்க. அதுலயும் அதுல நந்தி இருக்கிறனாலதான் அவருக்கு அது கஷ்டமா இருக்கான். அது இந்து மதத்தின் அடையாளமாக இருப்பதால் அது கஷ்டமா இருந்தான். ஏன் புர்கா போடுறதுக்காக போராடுறீங்க, ஒரு மதத்திற்கான அடையாளம் முக்கியம், நானும் ஒத்துக்கிறேன். அதே போல இந்த மண்ணில் வாழ்வியலை காத்த ஒரு மரபு இருக்கிறது, ஒரு மதம் இருக்கிறது, எல்லாருக்குமான ஒரு வாழ்வியல் இருக்கிறது. அத வெளிநாட்டுக்காரன் வேணா இந்து இந்துன்னு பேர் வச்சதுனால நீ தூக்கி எறிவேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதெல்லாம் அல்லாவிடலும் இங்கு ஒரு வாழ்வியலான மரபு இருக்கிறது. அந்த மரபை கொண்டாட பழகுங்கள், கொண்டாட பழகுங்கள். மேல போய் உட்கார்ந்துட்டவங்களுக்காக அநாகரிகமாக பேசுவதை வன்மையாக கண்டிக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலும் நாங்கள் கண்டிக்கிறோம் என்று இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். சு வெங்கடேசன் மன்னிப்புலாம் கேட்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு மாண்புலாம் இல்லைங்க. ஆனால் இந்த வரலாற்றை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கிற பெரும்பணியை கையில் எடுத்திருக்கிற பெரும்பிடுகு மன்னரின் பரம்பரையைச் சேர்ந்த தமிழர் தேசம் கட்சிக்கும் அவர்களோடு இணைந்திருக்கிற எல்லை காவலிலும் இந்த மண்ணை காப்பதிலும் வலுவாக இருந்த சமுதாயத்தின் தலைவராக இருக்கிற எங்களது திருமாவளவன் அவர்களையும் இந்த இடத்தில் இந்த கண்டனத்திற்கு நீங்களும் வலுச்சேர்த்ததற்கு எனது நன்றியும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மண் எங்களது, இந்த மண்ணின் மரபு எங்களது, அதை ஒருவரும் தொடவிட தொடவிட மாட்டோம் என்று உறுதியேற்போம். நன்றி.